டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு விதிமுறை பிரகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நொபேல் பரிசுக்கான பரிந்துரைகள் ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்கு முன்பதாக கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி தான் பதவியை ஏற்றுக்கொள்றாரு. 31க்கு பிறகு பரிந்துரைக்கப்படுகிற எந்த பரிந்துரைகளும் அடுத்த ஆண்டுக்கு வேணும்னா கன்சிடர் பண்ணப்படும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு நீங்க அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் பரிந்துரை செய்திருந்தார். பரிந்துரை பண்ணப்படுறவர் யாரு, பரிந்துரை பண்றவர் யாருங்கிறதையும் பார்த்துக்கிறங்க. இப்ப என்ன பார்க்கணும்னா, ஆல்ஃபிரட் நோபல் அவர்களுடைய அந்த விதிமுறைகள் பிரகாரம் அமெரிக்க அதிபர் இதற்கு பொருந்துவாரான்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா பொருந்த மாட்டாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் முதலாவது ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தை இவர் நிறுத்தியதாக ஆல்ஃபிரட் நொபேலுடைய கருத்து பிரகாரம் அவருடைய விதிமுறை பிரகாரம் இணைக்க முடியாத காரணம் அதிலே அவரும் பங்கு கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக இந்தியா பாகிஸ்தான் வார நிறுத்தினதாக சொல்றாரு. பாகிஸ்தான் அதை சொன்னாலும் இந்தியா அதை ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையிலான யுத்தத்தை நான் தான் நிறுத்தினேன் என்று சொல்றாரு. இந்த யுத்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் நிறுத்தல. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்புக்கு இதுக்கு சம்பந்தமே பிறகுதான் வருது. முதல்ல இந்த யுத்தத்தை நிறுத்துகிறதே யாருன்னு சொல்லி சொன்னா மலேசியாவுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம். நாங்க நேரடியா வர்றோம், உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தினோம், சமாதானமா முடிச்சு வைக்கிறோம்னு சொல்லி அன்வர் இப்ராஹிம் தலையிடுறாரு. அதற்கு பிறகு சைனா தலையிடுகிறது. அதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் தலையிடுறாரு. இந்த மூன்று பேரும் இணைந்து தான் இந்த யுத்தத்தை நிறுத்துறாங்க. இதுல மிக அதிகமான பங்கு அன்வர் இப்ராஹிம் மலேசிய பிரதமருக்கு தான் வந்து சேரும். இந்த நிலையில கம்போடியா மட்டும்தான் ட்ரம்புக்கு நன்றியே சொல்லி இருக்கிறது. தாய்லாந்து ட்ரம்புக்கு நன்றி கூட சொல்லல. இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய காமெடி என்னன்னா, ஈஜிப்டுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில நடந்த சண்டையையும் நான் முடித்து வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார். ஈஜிப்டுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில ஏதாவது யுத்தம் நடந்து எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எல்லாமே தேவையில்லை. எங்கேயாவது ஒரு தமிழ்நாட்டில் பச்சை பொய் பொய்யா சொல்லுகிற ஒரு யூடியூபராவது ரெண்டு நாடும் சண்டை போடுதுன்னு சொல்லி பார்த்துருக்கிறீங்களா? எவனுமே சொல்லலை. இப்படி ஒரு யுத்தம் நேரடியாக ஒரு ஆயுத மோதல் ஈஜிப்டுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில நடக்கவே இல்லை. இதுலையும் அவருக்கு அவார்டு கிடைக்கிறதுக்கு, நொபேல் பரிசு கிடைக்கிறதுக்கான எந்த விதிமுறைகளும் கிடையாது. ஏன்னா சண்டையே போடாதவனை சமாதானம் பண்ணி வச்சேன்னு சொல்லி அந்த ஆளு வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு திரிகிறாரு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஒரு நாலேஜை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு வீடியோவாக இருக்க போகுது. காரணம் என்னன்னா, இன்றைய தினம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கிற இன்றைய நாள் சர்வதேச அமைதிக்கான நொபேல் பரிசு அறிவிக்கப்படுகிற நாளாக இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதும் அமைதிக்கான நொபேல் பரிசுக்குரியவர் அறிவிக்கப்பட்டு விடலாம், அல்லது பார்த்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக கூட அறிவிக்கப்படலாம். எது எப்படி போனாலும் நொபேல் பரிசுக்காக இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கு 338 பேர் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் யார் அமைதிக்கான நொபேல் பரிசை பெற்றுக்கொள்ளப் போகிறார் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த சூழல்ல எனக்கு தான் அதை தரணும் என்று சொல்லி எனக்கு குடிக்கிறதுக்கு பாலை தாங்கன்னு தாயிட்ட பால் பாட்டில கேட்டுக்கிட்டு இருக்கிற குழந்தை மாதிரி ஒரு ஆள் உலகம் முழுக்க சொல்லிக்கிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டே திரிகிறாரு. அவர் வேறு யாரும் இல்லை, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். பல இடங்கள்ல பேசிட்டார் மனுஷன், எனக்கு தான் நொபேல் பரிசு தரணும், ஏன் அதுக்கு நான் தகுதி இல்லையா, எனக்கு தரலன்னா எனக்கா அவமானம், அது அமெரிக்காவுக்கே அவமானம் இல்லையா? இப்படி அவர் பேசிய வாசகங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப காமெடித்தனமான வாசகங்களாக இருக்கிற நிலையில ஒரு கட்டம் தாண்டி போய் இந்த நொபேல் பரிசை வழங்குறது ஆல்ஃபிரட் நோபல் என்கிற ஒருவருடைய பெயர்ல நார்வே தான் வழங்கி கொண்டிருக்கிறது. நார்வேயினுடைய பாராளுமன்றத்தால் நியமிக்கப்படுகிற 5 பேர் கொண்ட குழு தான் இந்த நொபேல் பரிசுக்குரியவர்களை தேர்வு செய்து முடிக்கிறது. இந்த நிலையில நார்வேயினுடைய தற்போதைய நிதி அமைச்சர், முன்னாள் நேட்டோ நாடுகளுடைய படைகளின் தலைவராக இருந்தவருக்கே நேரடியாக தொடர்பு கொண்டு எனக்கு நீங்க இதை தரக்கூடாதா என்றும் கேட்டு பார்த்துட்டாரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அதை தாண்டி எனக்கு நீங்க தரலன்னா எதுவும் பிரச்சனை இல்லை, நான் வந்து எல்லா நாடுகளுக்கும் டேரிஃப் போட்டுக்கிட்டு வர்றேன், வரி விதிச்சுக்கிட்டு வர்றேன், ஆல்ரெடி உங்க நாட்டுக்கு 15% வரி விதிச்சிருக்கிறேன் என்றும் ஒரு மிரட்டலையும் சொல்லி பார்த்திருக்கிறார். இப்படி எல்லாமே முடிஞ்சிட்டுச்சு. கடைசி கட்டத்தில் வந்து என்ன சொன்னாருன்னா, என்னுடைய பெயர் டொனால்ட் ட்ரம்ப் என்பதற்கு பதிலாக ஒபாமா என்று இருந்திருந்தால் எனக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு கிடைத்திருக்கும் என்றும் சொன்னார். ஏன்னா 2009 அமைதிக்கான நொபேல் பரிசு பராக் ஒபாமாவுக்கு கிடைத்தது. அதுவே உலகம் முழுக்க படு கேவலமாக பேசப்பட்ட ஒரு நிகழ்வாக மாறிடுச்சு. ஏன்னா அந்த டைம்ல அமைதிக்கான நொபேல் பரிசு பராக் ஒபாமாவுக்கு கொடுக்கும் போது அமெரிக்கா பல நாடுகளையும் யுத்தங்களை செய்து கொண்டிருந்த நேரத்தில் தான் அவருக்கு அந்த பரிசு கிடைத்தது. அதை சுட்டி காட்டி என்ன பண்றாருன்னா, எனக்கு அது கிடைக்குதுன்னா பராக் ஒபாமான்னு பேர் இருந்திருந்தா கிடைச்சிருக்கும், என் பேர் தான் வந்து டொனால்ட் ட்ரம்ப்னு இருக்குது, இனி கிடைக்குமா என்றெல்லாம் கூட பேசி பார்த்திருக்கிறார். ஆனால் டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு விதிமுறை பிரகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நொபேல் பரிசுக்கான பரிந்துரைகள் ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்கு முன்பதாக கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி தான் பதவியை ஏற்றுக்கொள்றாரு. 31க்கு பிறகு பரிந்துரைக்கப்படுகிற எந்த பரிந்துரைகளும் அடுத்த ஆண்டுக்கு வேணும்னா கன்சிடர் பண்ணப்படும். ஆனால் ஜூலை மாதம் முதல் தடவையாக 31க்கு பிறகு பரிந்துரைக்க முடியாது.
ஜூலை மாதம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு நீங்க அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் பரிந்துரை செய்திருந்தார். பரிந்துரை பண்ணப்படுறவர் யாரு, பரிந்துரை பண்றவர் யாருங்கிறதையும் பார்த்துக்கிறங்க. அதற்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் கம்போடியாவினுடைய பிரதமர் ஹன் மேனட் என்ன பண்றாருன்னு கேட்டா அவரும் ஒரு பரிந்துரை அனுப்புறாரு, நீங்க இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னு. ஆர்மீனியாவினுடைய பிரதமர் நிக்கோல் பாஷியனும் என்ன பண்றாருன்னா ஒரு பரிந்துரையை அனுப்புறாரு இவருக்கு கொடுக்கணும்னு. அசர்பைஜானுடைய ஜனாதிபதி இல்ஹாம் அலியோவும் இவருக்கு நீங்க அமைதிக்கான நொபேல் பரிசை கொடுக்கணும்னு ஆகஸ்ட் மாதம் என்ன பண்றாருன்னா ட்ரம்பை பரிந்துரை செய்கிறார். இப்படி யாரு பரிந்துரை செய்தாலும் ஜூலை 31க்கு பிறகு செய்யப்படுகிற பரிந்துரைகள் எல்லாம் நொபேல் குழுவால் 2026க்கு தான் பரிந்துரை செய்யப்படும் என்கிற ஒரு நிலையில பாகிஸ்தானுடைய அரசாங்கமும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு 2025 கிடைக்குமா என்று அல் ஜசீரா நொபேல் குழுவிடத்தில் கேட்ட கேள்விக்கு அவர்கள் எந்த விதமான பதில்களையும் சொல்லவில்லை. இப்ப என்ன கேள்வின்னா, உண்மையிலேயே இதற்கு டொனால்ட் ட்ரம்ப் தகுதியா இல்லையான்னு தான் பின்னாடி பார்க்க இருக்கிறோம். தகுதியோ இல்லையோ, டொனால்ட் ட்ரம்பினுடைய மிரட்டலுக்கு நார்வே அடிபணிய போகிறதா, நார்வேயினுடைய நோபேல் குழு அடிபணிய போகிறதா, நாட்டின் மீது வரி விதிப்பதாக சொல்லி இருக்கிறார், அதற்கு அச்சப்பட போகிறதா என்பதையெல்லாம் இந்த பரிசு அறிவிக்கப்பட்டதோட நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். எது எப்படி போனாலும் எதற்காக தனக்கான நொபேல் பரிசை இவர் கேட்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நான் 7 யுத்தங்களை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் நான் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு. 8வதாக புதன்கிழமை பாலஸ்தீன இஸ்ரேல் யுத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், எனவே அதுக்கு நான் தகுதியா இல்லையா என்பதுதான் இவருடைய கேள்வி. உண்மையிலேயே இவர் யுத்தங்களை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரா என்பதை நம்ம அந்த ஆர்டருக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு புரிஞ்சிடலாம். டொனால்ட் ட்ரம்ப் முடிவுக்கு கொண்டு வந்ததாக சொல்லுகிற யுத்தங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையில ஒரு எல்லை பிரச்சனை யுத்தம் ஒன்று நடைபெற்றது. ஒரு 5-6 நாட்கள் நடைபெற்ற யுத்தம். இதை முடிவுக்கு கொண்டு வந்தது நான் தான் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி கொசோவா அண்ட் செர்பியாவுக்கு இடையில நடைபெற்ற ஒரு யுத்தம், அதனையும் நான் முடித்து வைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. மூணாவதாக காங்கோ ஜனநாயக குடியரசுக்கும் ருவாண்டாக்கும் இடையிலான யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்கிறார். பாகிஸ்தான் மற்றும் இந்தியா யுத்தத்தையும் நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்று நான்காவது யுத்தத்தினுடைய பட்டியலில் அதையும் இணைத்திருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தத்தை ஐந்தாவது பட்டியலில் சேர்த்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அதை தாண்டி ஈஜிப்டுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையிலான யுத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்ததாக சொல்லுகிறார். ஏழாவதாக ஆர்மீனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையிலான யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்று இந்த 7 யுத்தங்களோடு இப்பொழுது காசா இஸ்ரேல் வாரையும் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கேன், இது எட்டாவது என்று சொல்லியிருக்கிறார். இப்ப என்ன பார்க்கணும்னா, ஆல்ஃபிரட் நோபல் அவர்களுடைய அந்த விதிமுறைகள் பிரகாரம் அமெரிக்க அதிபர் இதற்கு பொருந்துவாரான்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா பொருந்த மாட்டாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் இந்த 7 யுத்தங்களை, இப்ப காசா இஸ்ரேல் யுத்தத்தோட 8 யுத்தம், இந்த 8 யுத்தங்களை அவர் முடிவுக்கு கொண்டு வந்தார் தானா என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னா, முதலாவது ஜூன் மாதம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாதிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நமக்கு தெரியும், ஈரான் மீது இஸ்ரேல் தான் பலவந்தமாக யுத்தத்தை ஆரம்பிக்கிறது, ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது, ஈரானுடைய விஞ்ஞானிகளை கொல்கிறது, ஈரானுடைய அப்பாவி மக்களை கொலை செய்கிறது. இதற்கு 100% பங்களிப்பை அமெரிக்காவும் கொடுக்கிறது. யுத்தத்தை முடிச்சேன்னு சொல்றதா இருந்தா யுத்தத்துக்கு பங்காளி இல்லாம இருக்கணும். அவரும் சேர்ந்து தான் யுத்தம் பண்ணினதே. குறிப்பாக ஈரானுடைய அணுத்திட்டங்கள் மீது தாக்குதல் நடத்தியதை நாங்க தான் நடத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டே அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இறுதியாக அமெரிக்காவினுடைய கத்தர்ல இருக்கக்கூடிய தளத்தின் மீது ஈரான் தாக்குதல்களை நடத்தியது. அதற்கு பிறகு ஈரானோட பேசி இனிமே நாங்க உங்களுக்கு அடிக்க மாட்டோம், நீங்க எங்களுக்கு அடிக்க கூடாது என்று சொல்லி சமாதானத்தை உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டு தான் முடிவுக்கு வந்தாங்க. ஆனா கடைசி அடியை ஈரான் அடிச்சிட்டு தான் சமாதானத்துக்கு போனாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இந்த யுத்தத்தை நான் தான் முடிச்சேனுங்கிறாரு. ஆல்ஃபிரட் நோபலுடைய கருத்து பிரகாரம் இது அவருடைய விதிமுறைக்கு அப்பாற்பட்டதாக பார்க்கப்படும். காரணம் என்னன்னா, இந்த யுத்தத்தில் டொனால்ட் ட்ரம்ப்பும் ஒரு பங்காளி. எனவே 7 அல்ல, அது 6ஆக குறைந்து விடும் முதல் விவகாரம். அதற்கு அடுத்ததாக இந்தியா பாகிஸ்தான் வார நான் தான் நிறுத்தினேன் என்று சொல்லுகிறார். நமக்கெல்லாம் தெரியும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு 6 அல்லது 7 நாட்கள் நடைபெற்ற ஒரு உக்கிரமான சண்டையும் கூட. இந்தியாவினுடைய ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய காஷ்மீருடைய பகுதிகளில் பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவியவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள், அப்பாவிகளை கொல்கிறார்கள். அதிலெல்லாம் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த தாக்குதல்களை. அதற்கு பிறகு இந்தியா உடனடியாக பாகிஸ்தான் மீது தாக்குதல்களை ஆரம்பிக்கிறது. பாகிஸ்தானுடைய பல பகுதிகள் மேல அவங்களும் தாக்குதாங்க, பாகிஸ்தானும் ரிப்பீட் தாக்குறாங்க. இரண்டு நாடுகளும் ஒரு உக்கிரமான சண்டையில் ஈடுபட்டன. இதுல இரண்டு நாடுகளுக்கும் பலத்த சேதங்களும் ஏற்பட்டிருந்த நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, நான் தான் யுத்தத்தை நிறுத்தினேன் என்று சொல்லி அறிவிக்கிறார். உடனடியாக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷரீஃபும் உங்களுக்கு ரொம்ப நன்றி, நீங்க தான் யுத்தத்தை நிறுத்தினீங்க என்று சொன்னார். ஆனால் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி மிக தெளிவாக இந்திய பாராளுமன்றத்தில் இந்த யுத்தத்திற்கும் அமெரிக்காவுக்கும் சமாதானத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, நாங்க தான் யுத்தத்தை நிறுத்தி இருக்கிறோம், ரெண்டு நாடும் பேசி நிறுத்தினதை தவிர அமெரிக்கா சொன்னதுக்கெல்லாம் நாங்க யுத்தத்தை நிறுத்தலை என்று ஒரு தடவை சொல்லலை, திரும்ப திரும்ப இந்தியா சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எனவே 7 யுத்தம், காசா இஸ்ரேலை சேர்த்தா 8, 8ல இருந்து நம்ம கணக்கு பார்ப்போம். முதலாவது ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தை இவர் நிறுத்தியதாக ஆல்ஃபிரட் நொபேலுடைய கருத்து பிரகாரம், அவருடைய விதிமுறை பிரகாரம் இணைக்க முடியாத காரணம் அதிலே அவரும் பங்கு கொண்டிருக்கிறார்.
எனவே 8 யுத்தம் 7ஆக குறைந்துவிடும். இரண்டாவதாக இந்தியா பாகிஸ்தான் வார நிறுத்தினதாக சொல்றாரு. பாகிஸ்தான் அதை சொன்னாலும் இந்தியா அதை ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே 8 7ஆக குறைந்தது, இப்ப 7 6ஆக குறைந்துவிடும். அதற்கு பிறகு கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையிலான யுத்தத்தை நான் தான் நிறுத்தினேன் என்று சொல்றாரு. இதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆகஸ்ட் மாதம் 5 நாட்கள் நடைபெற்ற ஒரு யுத்தம் இது. இந்த யுத்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் நிறுத்தல. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்புக்கு இதுக்கு சம்பந்தமே பிறகுதான் வருது. முதல்ல இந்த யுத்தத்தை நிறுத்துகிறதே யாருன்னு சொல்லி சொன்னா மலேசியாவுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம். நாங்க நேரடியா வர்றோம், உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தினோம், சமாதானமா முடிச்சு வைக்கிறோம்னு சொல்லி அன்வர் இப்ராஹிம் தலையிடுறாரு. அதற்கு பிறகு சைனா தலையிடுகிறது, அதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் தலையிடுறாரு. இந்த 3 பேரும் இணைந்து தான் இந்த யுத்தத்தை நிறுத்துறாங்க. இதுல மிக அதிகமான பங்கு அன்வர் இப்ராஹிம் மலேசிய பிரதமருக்கு தான் வந்து சேரும். இந்த நிலையில கம்போடியா மட்டும்தான் ட்ரம்புக்கு நன்றியே சொல்லி இருக்கிறது. தாய்லாந்து ட்ரம்புக்கு நன்றி கூட சொல்லலை. ஆனால் நான் 8 யுத்தங்களை நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், அதுல ஒண்ணு கம்போடியாவுங்கிறாரு. எனவே தற்போது 6-5ஆக குறைந்து விடுகிறது. அதற்கு பிறகு அவருடைய பட்டியலில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு யுத்தம் என்னன்னு சொன்னா செர்பியாவுக்கும் கொசோவாவுக்கும் இடையிலே நடைபெற்ற யுத்தம். 2000ஆம் ஆண்டுகளில் இருந்து இந்த யுத்தம் ஆரம்பித்து பல பதட்டங்களாக இருந்த நிலையில ஐரோப்பிய ஒன்றியமும் நேட்டோவும் இந்த பிராந்தியத்தில் சமாதானத்தை கொண்டு வரணும்னு ரொம்ப முயற்சிகளை செய்வதாக சொல்லிக்கொண்டே இருந்த நேரத்தில் ட்ரம்ப் முதல் தடவை ஜனாதிபதியாக இருந்தாரா இல்லையா, அந்த நேரம் என்ன பண்றாருன்னா 2020 கொசோவாவுக்கும் செர்பியாவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகிறது. உறவுகள் ரொம்ப பதட்டமான சூழ்நிலையில இருந்தாலும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எந்த விதமான சண்டைகளும் நடைபெறவில்லை. ஆனால் இந்த ஒப்பந்தம் நடைபெற்றது அவர் முதல் தடவை ஜனாதிபதியாக இருக்கும் போது. அப்பவே இவருக்கு முன்பதாக ஐரோப்பிய யூனியனும் நேட்டோவும் சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள் என்பதும் இன்றைக்கும் அன்றைக்கும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. எனவே இப்படி பார்த்தாலும் 5 தற்போது 4ஆக குறைந்து விடுகிறது. இதன் மூலமாகவும் அவருக்கு சமாதானத்துக்கான நொபேல் பரிசு கொடுப்பதற்குரிய எந்த தகுதிகளும் இல்லாதவராக மாறிவிடுகிறார். இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய காமெடி என்னன்னா ஈஜிப்டுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில நடந்த சண்டையையும் நான் முடித்து வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார். ஈஜிப்டுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில ஏதாவது யுத்தம் நடந்து எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எல்லாமே தேவையில்லை. எங்கேயாவது ஒரு தமிழ்நாட்டில் பச்சை பொய் பொய்யா சொல்லுகிற ஒரு யூடியூபராவது ரெண்டு நாடும் சண்டை போடுதுன்னு சொல்லி பார்த்துருக்கிறீங்களா? எவனுமே சொல்லலை. இப்படி ஒரு யுத்தம் நேரடியாக ஒரு ஆயுத மோதல் ஈஜிப்டுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில நடக்கவே இல்லை. நைல் நதியினுடைய கிளை நதி ஒன்றை வழிமறித்து கட்டப்பட்ட அணை தொடர்பான பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டு இருந்தது. அந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட்டு விட்டது. ஆனா ரெண்டு நாடுமே சண்டை போடவே இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னா மீதி இருந்த 4 3ஆக குறைந்து விடுகிறது. இதுலையும் அவருக்கு அவார்டு கிடைக்கிறதுக்கு, நொபேல் பரிசு கிடைக்கிறதுக்கான எந்த விதிமுறைகளும் கிடையாது. ஏன்னா சண்டையே போடாதவனை சமாதானம் பண்ணி வச்சேன்னு சொல்லி அந்த ஆளு வெளிப்படையாக சொல்லிக்கிட்டு திரிகிறாரு. அதற்கடுத்ததாக ஜூன் மாதம் நடைபெற்ற ஒரு சமாதான உடன்படிக்கை ருவாண்டாவுக்கும் அதே போன்று காங்கோ ஜனநாயக குடியரசுக்கும் இடையில நடைபெற்ற ஒரு சமாதான உடன்படிக்கை. இதுல டொனால்ட் ட்ரம்ப் பங்கெடுத்தா இருந்தாரு. அவருடைய மத்தியஸ்தத்துல தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையில ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இரண்டு நாடுகளும் பதட்டமான சூழ்நிலைகள்ல இருக்கிறது. ஆனால் ஒப்பந்தம் இதுவரைக்கும் நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சண்டையை அவங்க தொடரல. ருவாண்டா காங்கோ குடியரசுக்கு இடையிலான இந்த யுத்தத்தை நிறுத்தியதை வேணும்னா நான் நிறுத்தினேன் என்று சொல்லி அவர் வாதிட முடியும். அதற்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் என்ன பண்றாருன்னு கேட்டா, வெள்ளை மாளிகையில ஆர்மீனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையிலான ஒரு சமாதான ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் மேற்பார்வையிட்டார். இது வந்து 1991 இருந்து சோவியத் யூனியன் கலைக்கப்பட்டதுல இருந்து ஆர்மீனியாவும் அசர்பைஜானும் சண்டையிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது, கொதிநிலை ஒன்று இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற சமாதானத்தின் ஊடாக இந்த இரண்டு நாடுகளும் கொதிநிலையில் இருந்தாலும் சண்டை போடாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இதுல உள்ள விவகாரம் என்னன்னா, ரொம்ப அண்மையில ஒரு ஃபாக்ஸ் நியூஸுக்கு ஒரு பேட்டி கொடுத்த நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னு கேட்டா, அசர்பைஜானுக்கும் ஆர்மீனியாவுக்கும் இடையில நான் அமைதி ஒப்பந்தத்தை கொண்டு வந்தேன் என்று சொல்றதுக்கு பதிலாக அசர்பைஜானுக்கும் சம்பந்தமே இல்லாத அல்பேனியாவுக்கும் இடையில நான் சமாதானத்தை உண்டாக்கினேன் என்று சொல்லி உளறினாரு. அந்த செய்திகளும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த இரண்டும் அவருடைய சமாதான உடன்படிக்கை லிஸ்டுக்குள்ள வரும். இதற்கு தாண்டி அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த ஆண்டு அமைதிக்கான நொபேல் பரிசு எனக்கு கிடைக்கணும் என்று சொல்றது, நான் வந்து காசா இஸ்ரேல் வாரையும் புதன்கிழமையோட நிறுத்தி இருக்கிறேன் என்பதுதான். முதல்ல என்ன நீங்க கவனிக்கணும்னு கேட்டா, காசா இஸ்ரேல் வார அவர் நிறுத்தினதற்காக சமாதானத்திற்கான நொபேல் பரிசு அவருக்கு கிடைப்பதற்கான எந்த விதிமுறையும் அங்க கிடையாது. காரணம் என்னன்னா, எப்படி ஈரான் இஸ்ரேல் வார்ல இஸ்ரேலுக்கு உறுதுணையாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் அமெரிக்காவும் இருந்ததோ, அதை விட அதிகமாக முழு காசா வார்லையும் இதுவரைக்கும் 2 லட்சம் டன் குண்டுகளை காசாவில் இஸ்ரேல் போட்டிருக்கிறாங்க. இத்தனைக்கும் முழுவதுமாக அமெரிக்கா அவர்களுக்கு தேவையான ஆயுத உதவி, பண உதவி எல்லாவற்றையும் கொடுத்திருக்கு. இந்த யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுதங்களாக மாத்திரம் 25 பில்லியனுக்கு மேற்பட்ட டாலர்கள் செலவு அளவுக்கு ஆயுதங்களை அள்ளி கொடுத்திருக்கிறாங்க. 25 பில்லியன் USD அளவுக்கு உண்டான ஆயுதங்களை அள்ளி கொடுத்துவிட்டு எனக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு தாங்க, நான் சமாதானத்தை உண்டாக்கினேன்டா சரி வருமா? சமாதானத்தை உண்டாக்குறதாக சொல்லுகிறவர் நடுவராக இருக்க வேண்டும், நடுநிலையாக இருக்க வேண்டும். இப்ப கூட அவர் கொண்டு வருகிற சமாதானம் எப்படி இருக்குதுன்னு கேட்டா, முழுவதுமாக இஸ்ரேலுக்கு ஃபேவராக இருந்தது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அதை பேசி கலந்துரையாடி அதுல சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க, அது வேற.
ஆனா எப்பொழுதுமே இஸ்ரேலுக்கு ஃபேவராகவே இருந்து கொண்டு நான் சமாதானத்தை உண்டாக்கினேன் என்று சொல்லுகிறார். எனவே காசா இஸ்ரேல் வாரையும் அவர் நிறுத்தியதாக பெருமை கொண்டாட முடியாது. ஏன்னா அவங்க முழுவதுமாக இந்த யுத்தத்தில் அத்தனை அப்பாவிகள் கொல்லப்படுவதற்கு பங்காளிகளாக இருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழலை தான் ஆஸ்லோ அமைதி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய டைரக்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய நினா கிரேக்கர் அல் ஜசீராவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, இந்த வருஷம் டொனால்ட் ட்ரம்புக்கெல்லாம் இந்த அமைதிக்கான நொபேல் பரிசு கொடுத்தீங்கன்னா நானே ஷாக் ஆயிருவேனுங்கிறாரு. இவருக்கு என்ன அடிப்படையில் கொடுப்பிய அப்படின்னு சொல்லி அவர் அந்த கருத்துக்களை சொல்லியிருக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இதை தாண்டி அமைதிக்கான நொபேல் பரிசை கொடுப்பதாக இருந்தால் இன்னும் சில விவகாரங்களையும் நார்வே கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதையும் பல பேரும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். உதாரணமாக சர்வதேச நிறுவனங்களுக்கான பங்களிப்பை இல்லாமல் செய்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். செஞ்சுவிட்டு எனக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு தாங்குங்கிறார். குறிப்பாக WHOவுக்கு அமெரிக்கா பணம் தராது, நாங்கள் நிதியுதவி பண்ண மாட்டோம் என்று சொல்லி நிறுத்தி இருக்கிறார். அதே மாதிரி USAID மொத்தமாக நிறுத்தி இருக்கிறார். இப்படி ஏழைகளுக்கும் கஷ்டப்படுகிற மக்களுக்கும் போய் சேர வேண்டிய நிதிகளை, நோயாளிகளுக்கு போய் சேர வேண்டிய நிதிகளை எல்லாம் அவர் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறார். கண்ட்ரோல் பண்ணிட்டு எனக்கு அமைதியை உண்டாக்கினேன் தாங்கன்னா, யுத்தத்தில் அமைதி ஏற்படுத்துறது மட்டுமில்லை, இந்த மாதிரியான அமைதி சேவைகள் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. அந்த அமைதியை சீர்குலைச்சிருக்கிறாரு என்பதை நொபேல் குழு கவனத்தில் கொள்ள வேண்டி இருக்கிறது என்று நிறைய ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் நேட்டோ நாடுகளுடைய ரொம்ப நெருங்கிய நட்பு நாடாக இருக்கக்கூடிய டென்மார்க் ராஜ்யம், டென்மார்க் நாட்டினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற கிரீன்லாந்தை வந்து நான் கையகப்படுத்துவேன், கிரீன்லாந்து அமெரிக்காவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி சொல்லுகிற ஒருவர் எப்படி அமைதிக்கான நொபேல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட முடியும் என்கிற கேள்வியும் எழுகிற அதே நேரத்தில் தன்னுடைய சொந்த நாட்டுக்குள்ளாகவே அடிப்படை உரிமைகளுக்காக ஜனநாயக ரீதியாக போராடுகிறவர்கள் எல்லாம் அடக்கி ஒடுக்கி கொண்டிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். எனவே அவருக்கு நொபேல் பரிசு வழங்கப்படக்கூடாது என்கிற அந்த வாதமும் முன்வைக்கப்படுகிறார். அதே நேரம் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளத்தை எங்களுக்கு தரணும், நாங்கள் அதை கைப்பற்ற போறோம் அப்படின்னு சொல்லி ஆப்கானிஸ்தானை மிரட்டி கொண்டிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். எனவே இவருக்கு எப்படி அமைதிக்கான நொபேல் பரிசு கொடுக்க முடியும்? ஒருத்தருக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லப்பட்ட ஒரே ஆள் யாருன்னு கேட்டா டொனால்ட் ட்ரம்ப். இந்த டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு கொடுங்க என்று பரிந்துரைச்சவங்களை எல்லாரையும் பாருங்க. அதுல முதலாவது ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா நெத்தன்யாகு. யாருக்கு யாரு பரிந்துரைக்கிறதுங்கிறதெல்லாம் பாருங்க. இவங்க இந்த நொபேல் பரிசை எடுத்துக்கிறணுங்கிறது பெரிய ஆவலாக ஆர்வமாக அவர் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை தாண்டி இவருக்கு நொபேல் பரிசுக்கு தகுதியற்றவர் என்பதற்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஈரான் இஸ்ரேல் வார்ல நேரடியாக இஸ்ரேலோடு இணைந்து கொண்டு தாக்குதல்களை நடத்தியது. பிப்ரவரி மாதம் அவர் ஆட்சிக்கு வந்து ஒரு சில நாட்கள்லேயே என்ன பண்றாருன்னா சோமாலியாவை தாக்குறதுக்கு அமெரிக்க ராணுவத்தை அனுப்புறாரு.
அதே நேரத்தில் மார்ச் மாதத்தில் யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகளை தாக்குவதற்கு உத்தரவிட்டு அமெரிக்க படைகள் கடுமையான தாக்குதல்களை ஹூத்திகள் மேல நடத்தியிருந்தாங்க, யமன் மேல நடத்தியிருந்தாங்க. செப்டம்பர் மாதம் கரீபியன் பகுதிகளில் இருக்கக்கூடிய கப்பல்களை, படகுகளை தாக்குவதற்கு அமெரிக்க படைகளுக்கு உத்தரவிட்டிருந்தார். அது பெரிய சர்ச்சையாக மாறி. அதே நேரத்தில் கிரீன்லாந்தை அமெரிக்காவோட நான் இணைப்பேன்னாரு, கனடாவை அமெரிக்காவினுடைய ஒரு மாநிலமாக ஆக்குவேன், இதெல்லாம் நாடாக இருக்கக்கூடாது, எங்க மாநிலமாக இருக்கணும்னு சொன்னாரு. பனாமா கால்வாய் அமெரிக்காவுக்கு சொந்தம், நாங்க தான் எடுப்போம்னு சொல்லி சொன்னாரு. இவ்வளவு விவகாரமும் இவர் மேல இருக்கக்கூடிய பெரிய சர்ச்சைகளாக இருக்கிற நேரத்தில் இவரால் இந்த நொபேல் பரிசை வெல்ல முடியாது, அவருக்கு கொடுப்பதற்கு எந்த தகுதிகளும் கிடையாது என்று சொல்லித்தான் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், அறிவாளிகள், பொறுப்பு வாய்ந்தவர்கள் அத்தனை பேருமே இந்த காரணங்களை பட்டியலிடுவதை அல் ஜசீரா மிக அழகான ஒரு தொகுப்பாகவே போட்டு காட்டியிருக்கிறாங்க. சரி, அவருக்கு நொபேல் பரிசை கொடுக்கலன்னா அந்த ஆள் என்ன பண்ணுவார் என்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? அதை நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அவருக்கு நோபல் பரிசு கொடுப்பதற்கு 0% தகுதி கூட அவருக்கு கிடையாது. ஆனாலும் அதை மீறி கொடுத்தாங்கன்னா உலகத்துக்கே தெரியும் இந்த பரிசுக்கு இவர் தகுதியற்றவர்னு. ஆனாலும் நாங்கள் உங்களுக்கு தர மாட்டோம் என்று சொல்லி நோபல் பரிசு குழு அறிவிச்சிடுச்சின்னு சொன்னால் அவருக்கு அந்த பரிசு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாருன்னா சில நேரங்களில் அவருடைய உண்மையான நிஜமுகத்தை திடீரென காட்டக்கூடும். அந்த நிஜமுகம் 15% டேரிஃப்ல இருந்து நோர்வே மேலே அதிகமான டேரிஃப் வரிகளை விதிக்கக்கூடிய நிலைக்கு டொனால்ட் ட்ரம்ப் தள்ளப்படுவார். அப்படி வரியை விதிச்சாருனாலே உலகத்துக்கு தெரிஞ்சிடும் நோபல் கிடைக்காதனால தான் இதை பண்றாருன்னு. ஆனால் நெக்ஸ்ட் இயராவது அவருக்கு கிடைக்கணும்னா அந்த வேலையை அவர் செய்யாமல் இருக்குன்னு என்ன பண்றாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே அவர் அமைதிக்கான நோபல் பரிசை பெறுவதற்கு எந்த தகுதியுமற்ற ஒரு நபர் என்பதை கடந்த கால வரலாறுகளும் நிகழ்கால நிஜ வரலாறுகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. எனவே அமைதிக்கான நொபேல் பரிசு இன்று யாருக்கு கிடைக்கிறது, அதுவும் கிடைக்கக்கூடிய நபர் தகுதியானவர் தானா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.